இந்தி மொழி பேசக்கூடிய மக்கள் தான் இந்தியா அப்படிங்கிறது இல்லை, இங்க இருந்தது இல்லை. முதல்ல இந்தியான்னு ஒரு நாடு இருந்தது இல்லை. பல மொழி பேசும் மக்கள் பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள் எல்லாம் வாழ்ந்து இருந்த போது வெள்ளைக்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் இது. இந்த நாடும் இந்த வச்ச பேரும் இந்தியாங்கிற பேர். அதுல இந்தி பேசும் மக்களும் இருக்கிறாங்க. அப்ப இது என்ன பண்ணிருக்கணும், இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, தேச ஒற்றுமையும் இறையாண்மையும் கொண்ட ஒரு நாடா இருக்கணும்னா இந்த நாட்டுல இருக்கிற 22 மொழிகளும் ஆட்சி மொழியா இருந்தது, அதிகார மொழியா இருந்திருக்காங்க. அது இல்லாம இந்தி தான் இந்தியாவின் மொழி அப்படின்னா அப்ப என் மொழி என்னாச்சு? நீங்க வரலாற்றுல உங்களுக்கு ஒரு படிப்புன்னு இருக்கு. இங்க இருந்து பாகிஸ்தான் ஏன் போச்சுங்கிறத உங்களுக்கு தெரியும். அதுக்கு காரணமாக மதம் இருந்தது, மார்க்கம் இருந்தது. அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிஞ்சதுங்கிறதுக்கு அதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியும். பாகிஸ்தானை பிரசவம் பார்த்து அனுப்புனது நீங்க. அங்கிருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேச பிரசவம் பார்த்தது நீங்க தான், நீங்க தான். அதுக்கு காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும். அவன் உருது ஆட்சி மொழினா என்னுடைய வங்காள மொழி என்ன ஆச்சுங்கிறதான் சண்டை. அப்ப உங்க மொழி மேல உங்களுக்கு பற்று இருக்குன்னா அந்த மொழி எங்க மொழி மேல எங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது, அது தேச துரோகம்னு சொல்றதெல்லாம் அதை ஏற்புடையது இல்லை. இங்க என்ன இருந்திருக்கணும்னா மும்மொழிங்கிறதுல எம்மொழி எங்க இருக்கு? தமிழ் படிக்கிறதுக்கே வாய்ப்பில்லாத ஒரு சூழல் உருவாகிட்ட பிறகு புதிதா ஒரு மொழியை கற்றுக்கணும். அது மும்மொழினா அது ஏன் அது எம்மொழியா இருக்கக்கூடாதுங்கிற கேள்வி உங்களுக்கு வரும், எனக்கு வரும், இவருக்கு வரும். அது தெலுங்கருக்கு வரும், கன்னடருக்கு வரும், வங்காளிக்கு வரும், பீகாரிக்கு வரும், குஜராத்திக்கு வரும், மராட்டியனுக்கு வரும், தமிழன் எனக்கும் வரும். அப்ப இது என்ன வரணும்? நீ எல்லா மொழியும் ஆட்சி மொழியாக்கு. எல்லா மொழிக்கும் எல்லா மொழியிலையும் பாராளுமன்றத்துல பேச முடியும். இப்ப விண்ணூர்தியிலிருந்து நான் பறந்து வர்றேன், சங்கமிச்சு தமிழ் வளர்த்த என் மண்ணுக்கு தலைநகர் தமிழ்நாட்டின் தலைநகர்ந்து பறந்து வரும்போது ஹிந்தி இங்கிலீஷ் தான் அறிவிப்பு இருக்கும்னா இது எப்படி இது? ஆனா மலேசியா, சிங்கப்பூர், அரபு நாடுகள்ல இருந்து நாங்க வரும்போது என் தாய்மொழியில அறிவிப்பு இருக்கும். இது எந்த மாதிரி? நான் ஆந்திராக்குள்ள பறக்கிறேன்னா அங்க தெலுங்குல அறிவிப்பு இருக்கணும், கேரளாக்குள்ள பறக்கிறேன்னா மலையாளத்துல அறிவிப்பு இருக்கணும். அதுதான் என் மொழிக்கு கொடுக்குற முன்னுரிமை. அப்பதான் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது என் நாடுங்கிற பற்று வரும், உணர்வு வரும். அது இல்லாம நீ என் தாய்மொழியை படிக்க முடியாத சூழலை உருவாக்கி விட்டுவிட்டு மும்மொழின்னு ஹிந்தி படினா மும்மொழி அப்படிலாம் இல்லை, எந்த மொழியும் படிக்கலாம் அப்படி அதுல ஒண்ணும் இல்லையே. அப்படின்னா நீ பன்மொழி பயில்கன்னு வரணும். கொள்கை மொழியா ஏன் வருது? இந்த நாட்டுல எல்லா மாநில மக்களுக்கும் அவரவர் மொழி, அவரவர் தாய்மொழி கொள்கை மொழி. ஆங்கிலம் ஒரு பயன்பாட்டு மொழி, விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம்ங்கிறதான் கொள்கையா இருக்க முடியும். அது ஹிந்தி கத்துக்கலாம், போஜ்பூரி கத்துக்கலாம், அது பீகாரி கத்துக்கலாம், அது பஞ்சாபி கத்துக்கலாம், மராட்டியம் கத்துக்கலாம், ராஜஸ்தானி கத்துக்கலாம், பிரெஞ்சு கத்துக்கலாம், ஸ்பானிஷ் கத்துக்கலாம். எது உனக்கு விருப்பமோ நீ கத்துக்க அப்படிங்கிற சூழல் உருவாக்குறதான் சரியா இருக்கும். திரும்ப திரும்ப அதே நீங்க திமுக இந்த கட்சிகள் வந்து புதிய கல்விக் கொள்கை எதிர்த்ததுங்கிறது ஒரு நாடகம். இல்லந்தேடி கல்வி எந்த கொள்கை திட்டத்தில் இருந்தது? இந்த புதிய கல்விக் கொள்கையில தான் இருந்தது.
ஐயா ஜவஹர் நேசன் அந்த கல்வி திட்ட வகுப்பு குழுல இருந்தவர் எதுக்கு வெளியில ஏறினாரு? இது புதிய கல்விக் கொள்கையை அப்படியே பின்பற்றுது, வேற பேர்ல, அதனால அதுல போய் நம்ம இருந்து வேலை பயன் இல்லைன்னா வெளியேறினார். அவர் கொடுத்த பேட்டியே இருக்கு. அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இந்த தேர்தல் வர நேரத்துல ஏதோ திடீர்னு தமிழ் வாழ்க தமிழ் ஒழிஞ்சிரும், இதெல்லாம் இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் பாடமொழியா இருக்கா? இந்தி இருக்கா? தமிழ் இருக்கா? இது நாங்க உறுதியா இருக்கிறோம். இந்த மும்மொழி கொள்கை அதெல்லாம் இல்லை. மும்மொழினா எம்மொழி எங்கங்கிற கேள்வி வருது இல்ல. பன்மொழி பயில்கன்னு கொண்டு வா, எல்லா மொழியும் கத்துக்க, விருப்பம்னா கத்துக்கன்னு சொல்ல. நான் ஏன் தெலுங்கு படிக்கக்கூடாது? பக்கத்துல நம்ம எனக்கு பக்கத்துல இருக்க மாநிலம் எனக்கு தெலுங்கு வருது, நான் ஏன் கன்னடம் கத்துக்கூடாது? இந்தி தான் படிக்கணுங்கிற தேவை ஏன் இருக்கு? அந்த மும்மொழியில உம்மொழி ஏன் இருக்கு? அந்த கேள்வி யார்கிட்ட பதில் இருக்கு? எம்மொழி ஏன் இல்லை அந்த மும்மொழியில? ஒம்மொழி ஏன் இருக்கு? இல்ல இல்ல எந்த மொழியும் இருக்கலாம்னா அது ஏன் கொள்கை மொழியா வருது? அது விருப்ப மொழியா தானே வரணும். இது தேவையில்லாதது. இல்லைன்னா காசு தர மாட்டோம், இல்லைன்னா கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு நீ அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறது நீ முதல்ல யாரு? இதுக்கு தான் போராடி நாங்க சுதந்திரம் பெற்றோமா? உன்ட்ட அடிமையா இருந்து மருத்துவத்தை நீ எடுத்துப்ப, கல்வியை நீ எடுத்துப்ப, எல்லா வரியும் எடுத்துப்ப. அப்ப எதுக்கு தான் மாநிலம் வச்சிருக்கீங்க? மாநிலத்துக்குன்னு என்னதான் உரிமை இருக்கு? தன் மாநில பிள்ளைகளை படிக்க வைக்கிற உரிமை கூட ஒரு மாநிலத்துக்கு இல்லைன்னா நீங்க சொல்றதான் கேட்கணும்னா அவர் சட்டாம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு அவர் சொல்றதையெல்லாம் கேட்கணும் அப்படின்னா எப்படி இது எப்படி இருக்கும் இது?